வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு போட் நெக்கு, அதாவது பேப்பர் கட்டு தான் இன்றைக்கி வெட்டி காட்ட போகிறேன். இது வந்து சைடு ஜிப்பு. மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உயரம் பதினாலு, ஷோல்டர் பதினஞ்சு, அப்பர் செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு, மிடில் செஸ்ட் முப்பத்தேழு, இடுப்பு முப்பத்தொன்று, ஆமோல் பதினேழு, கை உயரம் வந்து எட்டு, கை சுற்றளவு பன்னெண்டு. இந்த போட் நெக்கு எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். இந்த போட் நெக் வெட்டுறதுக்கு முன்னாடி நம்மளோட தையல் பயிற்சி பள்ளியில் ஆன்லைன் வகுப்பு இருக்குது, நேரடி வகுப்பு இருக்குது. சேர விருப்பம் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க. இந்த போட் நெக்கு கட்டிங் எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம போட் நெக் வெட்டுறதுக்கு பேக் வெட்டுவோம். பேக்கு வந்து ஃபோல்டிங், பேக்கில் ஃபோல்டிங்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ப்ளவுஸ் உயரம் பார்த்தீங்கன்னா பதினாலு. இப்போ பதினாலு ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு. இது வந்து நம்ம கோடு போட்டுருவோம். இது வந்து தைய கோடு. இப்போது ஷோல்டர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, பதினஞ்சில் பாதி ஏழரை. இந்த ஏழரையை ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போது நம்ம ஆமோல் இறக்கிறது பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட் தான் யூஸ் பண்ணோம். மிடில் செஸ்ட் வந்து முப்பத்தி ஏழு. நம்ம இதை ஆறாக பிரித்தோம்னா ஆறு ஒன்றரை புள்ளி வரும். இந்த ஆமோல் இறக்கம் போட்டுக்கலாம். இப்போ அப்பர் செஸ்ட்டு முப்பத்தி நாலு, நாலாக பிரித்தா எட்டரை, ஒரு முக்கால் இன்ச்சு பாடி லூஸ். இடுப்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று நாலாக பிரிச்சிங்கன்னா ஏழே கால், ஏழே காலில் ஒரு மார்க்கு, பேக் டாட்டுக்கு ஒரு இன்ச்சு. இப்போ இந்த மார்க்கு இந்த மார்க்கு தான் கோடு போட்டுக்கலாம். இது வந்து தைய தைய கோடு இது. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா துணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி கோடு போட்டுருவோம். இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா துணிக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு போகிறதுக்கு முன்னாடி இப்போ இந்த பாருங்கள் ஷோல்டர் கோடுலேருந்து இது மாதிரி ஆமூல் வந்து கால் இன்ச்சு உள் வாங்கிடணும். இந்த மாதிரி உள் வாங்கி போடணும். இப்போ நம்ம இதை ஆமூல் வந்து ரவுண்ட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து நம்ம நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு வைக்கலாம். ரெடி வந்து தைச்ச முடிச்சோடனே ரெண்டு இன்ச்சு வரும். இப்போ ரெண்டு இன்ச்சு இங்கே தையல் போயிடுச்சு. இப்போ இங்கே ரெடி, இப்போ இங்கே தையலுக்கு. அப்போ நம்மளுக்கு இது நாலே முக்கால் இருக்குது. இப்போ கழுத்து இறக்கம் வருங்க, மேல் கோட்டிலேருந்து ஒரு மூணு புள்ளி வச்சிங்கன்னா போதும். கழுத்து இறக்கம் இது ரொம்ப இறக்கக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம அரௌண்ட் பண்ணிடலாம். இந்த இடத்துல ஸ்ட்ரைட் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு ஸ்லோப் பண்ணிடணும். இப்போ நம்ம டாட்டு பார்த்தீங்கன்னா பேக் டாட்டு மிடில் செஸ்ட்டு நாலாக பிரிச்சிங்கன்னா முப்பத்தி ஏழு ஏழு ஒம்பதே கால். இந்த ஒம்பதே காலில் ஒரு மார்க் பண்ணிட்டுங்க. இப்போ இதை நம்ம சென்டர், இது சென்டர் பண்ணிடலாம். இப்போ சென்டர் பண்ணிட்டு இது டாட் வந்து நம்ம வரைஞ்சிடலாம். இப்போ நண்பர்களே, இப்போ இது போட் நெக்கு பின்னாடி தேவைன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பாட் நெக் எக்ஸ்ட்ரா தேவைன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு ட்ராயிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை பேக்கு போட்டாச்சு. இதை நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ அடுத்தது நம்ம ஃப்ரண்ட்டு போட்டுருவோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இப்படி வச்சுங்க. இதை நம்ம ரவுண்ட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு நெக்கும் வரைஞ்சிடுவோம். இதை நம்ம எடுத்துருவோம். இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இதை நம்ம பேக் எடுத்துருவோம். இது வந்து மேலே தையலுக்கு. இப்போ மிடில் செஸ்ட்டு முப்பத்தி ஏழு, நம்ம ரெண்டாக பிரித்தோம்னா ஒன்பதே கால், ஒன்பதே கால் ஒரு மார்க்கு.
ஒன்பதே கால் வச்சுட்டு ஒரு ஒரு இன்ச்சு நம்ம இறக்கணும். இதுதான் பாயிண்ட்டு, டாட் பாயிண்ட்டு. இப்போ இதை ஒன்பதே காலை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா நாலரை புள்ளி. இந்த நாலரை புள்ளி இங்கே வச்சிடணும். இப்போ இது இங்கே தையல் போயிடும். இதுதான் ரெடி. தையல் போயிடுச்சுன்னா நாலு புள்ளி உங்களுக்கு ரெடி வந்துடும். இப்போ நம்ம இதை ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்குவோம். இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு வச்சு ஸ்லோப்புக்காக வச்சுங்க. இப்போ நம்ம டாட்டு பிரிக்கிறத பார்ப்போம். மிடில் செஸ்ட்டு முப்பத்தி ஏழு, இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, முப்பத்தேழு முப்பத்தொன்று போச்சுன்னா ஆறு. இதை நம்ம ரெண்டாக பிரித்தோம்னா மூணு. இதான் மூணு தான் டாட்டு. இந்த இடத்துல மூணு இன்ச்சு டாட்டு, ரெண்டு இன்ச்சு இந்த பக்கம் வச்சிடணும், ஒரு இன்ச்சு இந்த பக்கம். இது நம்ம இதுதான் டாட்டு இப்படி பிரிக்கணும். இதை நம்ம ஸ்லோ பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து இந்த கரெக்டாக இந்த கார்னர், இந்த கார்னரில் ஷேப் கொடுத்துருங்க. இது வந்து இந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம இந்த பிரின்சஸ்ஸு ரவுண்டு கொடுப்போம். இது வந்து அரை இன்ச்சு இருக்கணும். இந்த இடத்துல இப்போ நம்ம இடுப்பு வந்து முப்பத்தி ஒன்று, நாலாக பிரித்தோம்னா ஏழை முக்கால். இங்கே பாருங்கள், இதுலேருந்து தான் இது வந்து ரெடி பேட்டர்ன், அதனால மூணே முக்கால் இருக்குது. அப்படியே இங்கே ஏழை முக்கால் ஒரு மார்க்கு. இந்த இடத்து தான் இது தையக்கோடு. இந்த இடத்துல நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி ஒன்றரை ஒன்றரை வச்சு மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு இந்த பாருங்க, இது பேக்கோட லென்த், இது சைடு இது வச்சுங்க. இது வச்சு நம்ம மார்க் பண்ணிடலாம். இது வந்து நம்ம எல் எல் ஷேப்பில் கொண்டு போகணும். இந்த எல் ஆங்கிள் கொண்டு போனீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் தேவையான ஹைட்டு வந்து அதுவே எடுத்துக்கும், தேவை எந்த அளவுக்கு தேவைன்றது. இது வந்து தையலுக்கு மடிக்கிறதுக்கு. இந்த ரவுண்டு வந்து ஃப்ரண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இது இந்த லென்த்து பார்த்துங்க பதினொன்னே முக்கால் இருக்குது. அதே பதினொன்னே முக்கால் இங்கே இங்கே கொண்டு வந்துடுங்க.
இது வந்து ஃப்ரண்ட்டு ரெடி ஆகிடுது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இந்த இடம் தான் ஜிப்பு ஓப்பனிங். இது ஒன்றரை இன்ச்சு வச்சுட்டு இதில் இருந்தால் ஜிப்பு ஓப்பன் வரும். இப்போ நான் வந்து ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிட்டேன். இதை வந்து நான் கட் பண்ணி காட்டிடுறேன். ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இந்த இடத்துல கவர் தட்டு, கவர் தட்டு ஒரு கால் இன்ச்சு, ஒரு கால் இன்ச்சு உள் வாங்கிடணும். உள் வாங்கியாலும் இப்போ இந்த கால் இன்ச்சு ரவுண்டு எடுத்துருவோம். இந்த கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை பிரின்சஸ் கட்டு ஓப்பன் பண்ணிடலாம். நண்பர்களே, பிரின்சஸ் கட்டு ஃப்ரண்ட்டு போட்டாச்சு. அடுத்தது நம்ம ஸ்லீவ் கட் பண்ணலாம். நண்பர்களே, நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறதை பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங். இப்போ கை சுற்றளவு வந்து உங்களுக்கு பன்னெண்டு, பன்னெண்டில் பாதி ஆறு. இப்போ கை உயரம் பார்த்தீங்கன்னா எட்டு, தையலுக்கு அரை இன்ச்சு எட்டரை. இப்போ நம்மளுக்கு ஆமோல் பார்த்தீங்கன்னா பதினேழு, பதினேழுல பாதி எட்டரை, அதில் ஒரு இன்ச்சு நம்ம கழிச்சிட்டோம்னா ஏழரை. இந்த ஏழரை தான் ஆமோல். இது ஏழரை பாதி சென்டர் வந்து மூணே முக்கால். நம்ம இதை கோடு போட்டுங்க. நம்ம தையலுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, ஆமோல் வந்து பதினேழு, ஒரு இன்ச்சு கழிச்சிட்டோம்னா பதினேழுல பாதி எட்டரை, அதில் ஒரு இன்ச்சு கழிச்சிட்டோம்னா ஏழரை. இப்போ ஏழரை ரெண்டாக்கணும்னா மூணே முக்கால். இந்த மூணே முக்கால் தான் இங்கே வைக்கணும். ஒன்று ரெண்டு மூணு, இது வந்து சென்டர். இப்போ இதுலேருந்து பார்த்துங்க ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி சென்டர். இதுதான் இப்போ சென்டர். இது வந்து ஃபுல் ஷோல்டருக்கு இப்படி தான் வெட்டணும் ஸ்லீவு. இப்போ இந்த கார்னருக்கும் இந்த கார்னருக்கும் கோடு போட்டுருங்க.
இப்போ நம்மளுக்கு இங்கே கால் இன்ச்சு, இங்கே வெளியே வந்து அரை இன்ச்சு, இந்த இடத்துல ஒரு இன்ச்சு. இப்போ இதை நம்ம ஷேப் எடுத்துடலாம். இந்த ஸ்லீவ் அப்படியே நம்ம திருப்பணும். திருப்பி இப்போ இது வந்து பேக்கு. இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா மேலேருந்தே வரணும். மேலேருந்தே வந்து இந்த கால் இன்ச்சில் கொண்டு நிறுத்தணும். இந்த ஸ்லீவ் அப்படியே திருப்புங்க. இது வந்து பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இதை நான் கட் பண்ணி காட்டிடுறேன். இப்போ வந்து இதை கவர் கட் கட் பண்ணிடுறேன். இப்போது ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. நண்பர்களே, இந்த ஃபுல் ஷோல்டருக்கு வந்து இந்த இடத்துல வந்து சின்னதாக தான் வரும். இந்த கை வந்து இந்த சென்டர் வந்து நார்மலுக்கு மேல் கோடு பார்ப்போம் சென்டரு. இது வந்து ஆறு இன்ச் கீழே இறக்கி இது பார்த்துங்க. இதே மாதிரி நீங்களும் போட் நெக்கு வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.